செம்மையான வழியிலே நடத்துவார், பயப்படாதே. சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நம்மை வழி நடத்துவதற்கு ஒரு நல்ல ஆவி வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரன் உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று வேண்டுதலாக வைக்கிறான். தேவனுடைய நல்ல ஆவிதான் பரிசுத்த ஆவி. அதற்கு நாம் ஆள் தத்துவம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் என்று அழைக்கிறோம். இந்த வசனத்தில் கூட நல்ல ஆவிக்கு ஆள் தத்துவம் கொடுக்கப்பட்டு நடத்துவாராக என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த நல்ல ஆவி நமக்குள்ளே எப்போதும் செயல்படும்படியாகத்தான் தேவன் தமது பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே எப்போதும் வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருந்தால் நமது ஆவியும் நல்ல ஆவியாக மாறிவிடும். அதனால்தான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. பரிசுத்த ஆவியை பெறவில்லை என்றால் பிசாசுக்கு சொந்தமான பொல்லாத ஆவி நமக்குள் குடிபுகுந்து நமது ஆவியை பொல்லாத ஆவியாக மாற்றிவிடும். அதனால் பரிசுத்த ஆவி என்ற நல்ல ஆவி வேண்டுமா, பொல்லாத ஆவி வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். சிலர் பரிசுத்த ஆவியை பெற்று கொண்டிருப்பதாக சொல்வார்கள். பரிசுத்த ஆவியில் நிரம்பி ஜெபிப்பதாக கூட சொல்வார்கள். ஆனால் சில நேரங்களில் புறஜாதியாரை விட மோசமான ஒரு பொல்லாத ஆவியை வெளிப்படுத்துவார்கள். இவர்கள் பரிசுத்த ஆவியை தங்கள் வாழ்வில் செயல்பட அனுமதிக்காமல் பரிசுத்த ஆவியை தங்கள் போக்கில் இழுக்கிற பொல்லாதவர்களாக இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியை நமது போக்கிற்கு ஒரு நாளும் இழுக்க முடியாது. அப்படி இழுத்தால் அதுவும் பொல்லாத ஆவியாகத்தான் இருக்கும். நாம் எப்போதும் அவருடைய போக்கிலேயே போக கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள் பாடும்போது, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே என்று பாடுகிறார். இதுதான் சத்தியம். நான் போகிற இடங்களுக்கெல்லாம் நீர் வர வேண்டும் என்று அவரை இழுத்து பிடித்து கொண்டு போகக்கூடாது. வேத வசன ஆதாரத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் செல்லும் பாதையில்தான் நாம் நடக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரோடு நடந்தால் எல்லாம் செம்மையானதாக இருக்கும். சீர்கேடான எந்த வழியிலும் நாம் நடக்க மாட்டோம். உங்களையும் தேவனுடைய நல்ல ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்துவார். பயப்படாதிருங்கள். சீர்கேடான எல்லா நிலைமைகளும் மாறி செம்மையான வழி உண்டாகும். நீங்கள் அவரது வழி நடத்துதலில் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.